ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கொசு கடிக்குதுங்க. எங்கே போகிறோன்னா அன்னைக்கு மஞ்சள் நீராட்டு விழா, அதுதாங்க.
பியூபர்ட்டி function.
இப்போ காஞ்சிபுரம் வரைக்கும் போகணும். மழை வர வருது, கிளைமேட்டே ஒரு மாதிரி இருக்குது. போயிட்டு வர வரைக்கும் மழை இல்லாமல் இருந்தால் ஓகே தான், போய்கிட்டு வந்துடலாம்.
ஓகே தான்.
செல்லக்குட்டிக்கு வேறு உடம்பு சரியில்லை, பட்டுக்குட்டிக்கு விட்டுட்டு போயிருந்தோம்.
உடம்புலாம் இல்லை, அதுதான்.
ஃபீவராக இருக்குது செல்லக்குட்டிக்கு. கிளாஸ்லேருந்து நல்லா ஃபீவர் வாங்கின்னு வந்திருக்காங்க.
ஆமாம், என் ஃப்ரெண்டெல்லாம் எனக்கு வந்து கிஃப்ட், பர்த்டே கிஃப்ட் வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
ரெண்டு நாளாக குழந்தை எதுனா சாப்பிடல, செல்லக்குட்டி உடம்பு சரியில்லை. அதனால இன்னைக்கு சண்டே, எந்த நான்வெஜ்ஜுமே கிடையாது. கருவாட்டு குழம்பு சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டோமா?
கராட் கொஞ்சம்.
அதனால தான் சண்டே ஸ்பெஷல் எதுவுமே போடலை.
கருவாட்டு குழம்பு
கருவாட்டு ரசம் சாப்பிட்டோம் நாங்கள். சுட சுட சாதம் வடிச்சிட்டு கருவாட்டு ரசம் சாப்பிட்டோம். ஆனால் இப்போ நாங்கள் பிரியாணி சாப்பிடுவோமே, நீங்கள் தான் சாப்பிட முடியாது.
தல போனாதான் தெரியும் பிரியாணியா சாம்பார் சாதமா.
இல்லை இல்லை, பிரியாணி தான். எங்கள் அண்ணன் பிரியாணி தான் போடும்.
தல அவங்க அண்ணன் சாம்பார் சாதம் தான் போடுவாங்க.
இல்லை இல்லை இல்லை,
நான் பார்த்துட்டு சொல்கிறேன் தல. பாய்
எவ்வளோ நேரம் வருமா?
Bye sir.
ஓகே பாய்.
பாய்
பத்திரமா ஓகேண்ணா,
Bye bye.
ஓகேவா? பாய் பாய்.
Tata guys,
பாய்ங்க, போயிட்டு வரோம்.
வணக்கம், நன்றி, வணக்கம்.
bye. வணக்கம். க்ளோஸ் அப்பில் வச்சுருக்கோம் தலைவரை.
தல கேட்டு போட்டு.
அம்மா, உங்கள் சாரி இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
Thank you செல்லா.
உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஆ தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணு.
ஆ அதாவது ஓகே,
ஏதாவது மீன்ஸ் இல்லை.
அம்மாவோட saree அழகா இருக்குன்னு எங்களுக்கு தோணுது.
எங்களோட
உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஆ
எங்களுக்கு எங்களோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இதை சொல்லதாங்க தவிச்சேன் நான், என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல்.
Okay bye.
Bye bye bye.